அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளிடமிருந்து வெறும் ஒரு ரூபாய் மட்டும் கிடைத்தால் போதும், எதிரியை நிலைகுலையச் செய்யலாம். அது எப்படி செய்ய வேண்டும், அதனால் எதிரிக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்ன, இதை யார் யாரெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் உங்கள் குடும்ப உறவுகளாகவோ அல்லது உடன் பழகிய நபர்களாகவோ இருந்து உங்களை ஏமாற்றி அதனால் வந்த வசதி வாய்ப்புகளை தற்பொழுது நல்ல முறையில் அனுபவித்து கொண்டு உங்களை ஏளனமாக பார்ப்பது, தவறாக பிறரிடத்தில் பேசுவது, இது போன்ற செயல்களை செய்து தனக்கு இருக்கக்கூடிய செல்வச் செழிப்பின் மிகுதியினால் தலைக்கு கர்வம் ஏறி அகங்காரத்தில் ஆடக்கூடிய எதிரிகளாக இருந்தால் உண்மையிலேயே அவர்களுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பின்புலமாக இருந்து உங்களுடைய பணம், பொருள், நிலம் இவற்றால் நீங்கள் அவர்களுக்கு உதவி இருந்து இப்பொழுது உங்களுடைய மனதை அவர்கள் காயப்படுத்துபவராக இருந்தால் இதை கண்டிப்பாக செய்யலாம். இதே முறையில் சிலருக்கு பாதிப்புகளும் ஏற்பட்டு இருக்கும். அதுபோன்று பாதிக்கப்பட்ட நபர்களும் எதனால் நமக்கு இந்த பாதிப்பு வந்தது என்பதை தெரிந்து கொள்ளவும் இந்த காணொளி கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வேறு சிலர் இதுபோன்று செய்து உங்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த காணொளியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். எந்த ஒரு எதிரி பாதிப்படைய வேண்டும், அவரிடம் இருக்கக்கூடிய செல்வம் அனைத்தும் கரைந்து போக வேண்டும், உங்களை ஏமாற்றி உங்களை பற்றி தவறாக பேசி உங்களை பிறரிடம் கேலி பேசுவது உங்கள் காதில் விழுந்து மனம் காயமடைந்த நபராக நீங்கள் இருந்தால் எதிரியிடமிருந்து நேரடியாகவோ அல்லது வேறு ஒரு நபரின் மூலமாகவோ வெறும் ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் வாங்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் கிடைத்தால் போதும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கி வந்து பழைய பானை, அதாவது குழம்பு அல்லது சாதம் வடிக்கக்கூடிய மற்றும் வேறு பொருள்களை வைத்திருந்த பழைய பானைகளை இதை செய்வதற்கு பயன்படுத்த வேண்டும். அந்த பழைய பானையில் முதலில் எதிரியிடமிருந்து வாங்கிய ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து, அதன் பிறகு அந்த பானையில் சாதம் வடித்த வடிநீர், சிறிதளவு பால், அதே அளவுக்கு தயிர், இந்த மூன்றையும் ஒன்றாக ஊற்றி நன்கு கலக்க வேண்டும். கலக்குவது உங்களுடைய கைகளை பயன்படுத்தியே கலக்க வேண்டும். கலக்கிய பிறகு நாய்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு இடத்திற்கு இதை எடுத்து சென்று, ஒன்றுக்கு மேற்பட்ட நாய்கள் இதில் வாய் வைத்து குடித்தாலும் அந்த பானையானது உடைந்து விடாதபடிக்கு பத்திரமாக வைத்து அல்லது மண்ணை சுற்றி குவியலாக வைத்த பிறகு இந்த பானையை வைத்துவிட்டு, அதன் பிறகு இந்த பானையில் உள்ள பொருள்கள் அனைத்தையும் நாய்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு அதில் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வந்து உங்கள் ஊரினுடைய மயானத்தில் கண்டிப்பாக நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு சென்று புதைக்க வேண்டும். இதை புதைக்கும் பொழுது நான்கு பக்கமும் நான்கு எலுமிச்சை கனிகளில் எதிரியின் பெயரை கருப்பு நிற பேனாவினால் எழுதி ஒவ்வொரு எலுமிச்சையிலும் ஒரு நீளமான இரும்பு ஆணியை வைத்து தரையில் பதியும்படி அடித்துவிட்டு புதைத்த இடத்தில் ஒரு கற்பூரம் ஏற்றி வைத்துவிட்டு வந்துவிடுங்கள். இதை மட்டும் செய்தால் போதும். உங்களிடமிருந்து வாங்கி உங்களை பயன்படுத்தி உங்களுடைய பணம், செல்வாக்கு, இடம், நிலம் இவற்றை பயன்படுத்தி வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டு உங்களை மதிக்காமல் இருக்கக்கூடிய, உங்களை பற்றி கேவலமாக பேசக்கூடிய எதிரிகளை இந்த ஒரு செய்கையினால் நீங்கள் அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்து செல்வத்தையும் கரைந்து போகச் செய்ய முடியும். இதை செய்யக்கூடிய நீங்கள் உண்மையிலேயே அவருக்கு உதவி, அவர் உங்களை வெறுப்புக்கு உள்ளாகும் அளவிற்கு நடந்து கொண்டிருந்தால் இதை செய்து பார்த்து பயன்பெறுங்கள். உங்களால் உதவி பெறாமல் சுயமாக சம்பாதித்து முன்னுக்கு வந்தவர்களை பழிவாங்க இதை செய்யாதீர்கள். ஒரு சிலர் இது போன்று செய்து பாதிப்புகளை ஏற்படுத்தி நல்ல நிலையில் இருந்த செல்வந்தர்களையும் தொழில் நிறுவனங்களை நடத்தி வந்தவர்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருப்பார்கள். அதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதிலிருந்து மீண்டு வர எங்களால் உதவ முடியும். உங்களுக்கு எமது உதவி தேவைப்படுவதாக இருந்தால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.